வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சென்னை ஸ்டைலில் வடகறி செய்கிறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, முக்கால் கப்பு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் கப்பு நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. இதை கழுவி எடுத்துட்டு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை கலந்து ஊறினதுக்கு பின்னாடி ஒரு மிக்சி சாரில் போட்டு அரைச்சிருவோம். இது வந்து நம்ம வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, பருப்பருக்கே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பருப்பருக்கே அரைச்சி எடுத்துட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இதை தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலப்பருப்பு அதில் சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி வறுக்கும்போது அதில் வந்து பச்சை வாசம் இருக்காது, இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். கடலப்பருப்பை நம்ம இந்த மாதிரி வறுத்து போடையிலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடலப்பருப்பு இட்லி பாத்திரத்தை வச்சு வேக வச்சும் போடலாம், எண்ணெயில் பொரித்து எடுத்தும் போடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, கல்பாசி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு சிறிதளவு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, பிஞ்சலை ஒன்று சேர்த்து இதை பொரித்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா வதக்கிக்கங்க. இப்போ இதில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். இது கண்ணாடி பதத்துக்கு நம்ம வர்ற அளவுக்கு வதக்கிடுவோம். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி பழத்தையும் நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள், இது வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து மசாலா பொடி போடுறேன். இது பிரியாணி மசாலா. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலப்பருப்பையும் சேர்த்து கலந்து நல்லா கிளறி விட்டுருங்க. இது கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, நிலக்கடலை பருப்பு எல்லாம் சேர்த்து போட்டிருக்கிறதுனால டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி பழம், வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துருங்க.
கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து மூடி விட்டுறலாம். இது நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்தா நல்லா கொதித்து வந்துருச்சு. வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இந்த இட்லி தோசையோடு வச்சு பரிமாறி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்பெஷல் வடகறி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.